தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இன்றைக்கு நம்ம எது குறித்து பேச இருக்கோம் அப்படின்னா, இதுவரை பதிவு செய்யப்பட்ட கட்சியாக இருந்த நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உருவெடுத்திருக்கிறது. இது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில பேச இருக்கோம். தேர்தலுக்கு சில தினங்களுக்கு முன்பு, அதாவது குறிப்பிட்டு சொல்லணும் என்றால் ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி புதிய சின்னம் வழங்கப்படுகிறது. பழைய சின்னத்தை வந்து விவசாய சின்னம், அந்த சின்னத்தை திட்டமிட்டு எதிரிகள் பறிக்கிறாங்க, மிகப்பெரிய சூழ்ச்சி செய்து பறிக்கிறாங்க. அதனுடைய காரணம் என்ன அப்படின்னா, கடந்த சட்டமன்ற தேர்தல் இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தல்ல நாம் தமிழர் கட்சி ஆறரை சதவீத வாக்குகள் வாங்கி இருந்துச்சு. அந்த விவசாய சின்னத்தை வந்து நம்ம கொடுத்துட்டா இந்த தேர்தலில் இவங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிடுவாங்க அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு சூழ்ச்சி செய்து விவசாய சின்னத்தை புடுங்கி தேர்தலுக்கு இருபது தினங்களுக்கு முன்புதான் மைக்கு சின்னம் வந்து வழங்கப்பட்டது. ஆனால் இந்த மைக்கு சின்னத்தை வந்து மக்களிடத்திலே மிக நேர்த்தியாக மிக விரைவாக கொண்டு போய் சேர்த்தது மட்டுமல்லாமல் நம்மளுடைய எதிரிகள் எது நடந்துவிடக் கூடாது என்று சிந்தித்திருந்தார்களோ அது நேற்றைய தினம் நடந்துவிட்டது. பதிவு செய்யப்பட்ட கட்சியாக இருந்த நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக ஆவதற்கு தேவையான எட்டு சதவீத வாக்குகளுக்கு எட்டு சதவீத வாக்குகள் தேவை என்ற நிலையில் எட்டு புள்ளி பத்தொன்பது சதவீதம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிறது. அதாவது தமிழக மக்கள் வந்து யாரு வரணும் யாரு வரக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ற மாதிரி இந்த தேர்தல்ல யாரு மத்தியில ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறத தமிழக மக்கள் தெளிவா முடிவு பண்ணிருக்காங்க. அதே சமயத்துல நமக்கு, அதாவது குறிப்பாக தமிழ்நாட்டுடைய நலனுக்காக, தமிழ் மக்களுடைய நலனுக்காக தமிழ்நாட்டுடைய வளங்கள் பாதுகாக்கப்படணும்னா அதற்கு நாம் தமிழர் கட்சி தான் மிக சிறந்த கட்சி. அதற்காக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டும் என்று தமிழக மக்கள் எண்ணியதன் விளைவாகத்தான் நாம் தமிழர் கட்சிக்கு மாநில கட்சியாக அந்தஸ்து கிடைத்திருக்கிறது. அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அந்தஸ்து வழங்கியிருக்காங்க. அதாவது நேற்றைய தினம் தேர்தல் முடிவுகள் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது தொகுதிகள்ல எந்த தொகுதிகளிலுமே வந்து பாஜக வெற்றி பெறல. அதே சமயத்துல நாம் தமிழர் கட்சி பாத்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உருவெடுத்திருக்கிறது. தமிழக மக்கள் இந்திய அளவுல பாஜக வரக்கூடாதுங்கிற அந்த முடிவுலையும் உறுதியா இருந்தாங்க. அதே சமயத்துல தமிழகத்துல நாம் தமிழர் கட்சி வளர வேண்டும், செந்தமிழன் சீமானவர்களுடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டும் என்பதிலையும் உறுதியாக இருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உருவெடுப்பதற்கு மிகப்பெரிய தியாகங்களை நாம் தமிழர் உறவுகள் செஞ்சிருக்காங்க. அதிலும் குறிப்பாக நம்மளுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த தேர்தலில் முந்தைய தேர்தல்களை விட கடுமையான உழைப்பு, அதை வந்து நம்ம ஒரு வார்த்தைகளை சொல்லி விவரிக்க முடியாது. அதாவது பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னுடைய தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில தேர்தல் பணியை செஞ்சேன். என்னாலே பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து காலையில போய் வாக்கு சேகரிச்சு ம மறுபடியும் மதியம் இரவு இப்படின்னு வாக்கு சேகரிக்கும் போது மிகப்பெரிய தொய்வு ஏற்பட்டது. முதல் இரண்டு நாட்கள் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப மிகப்பெரிய சோர்வு ஏற்பட்டது. அதாவது எவ்வளவுதான் சோர்வு இருந்தாலும் மக்களை போய் நம்ம சந்திக்கும் பொழுது மக்கள் நம்மளுக்கு தருகிற தருகிற அந்த உற்சாகம் எப்படி அதை சொல்லலாம்னு பாத்தீங்க அப்படின்னா, வெறும் இருபது நாளைக்கு முன்னாடிதான் இந்த மைக்கு சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் குக்கிராமங்கள்ல கூட இந்த மைக்கு சின்னமானது போய் சேர்ந்திருக்கு. அதாவது பாத்தீங்க அப்படின்னா வயது வந்தவர்கள், முதியவர்கள் பாத்தீங்க அப்படின்னா அதிகமா இந்த ஆண்ட்ராய்டு போன்லாம் யூஸ் பண்ண யூஸ் பண்ண மாட்டாங்க. அதுவும் இந்த மைக்கு சின்னத்தை பத்தி டிவியில வந்து அதிகமா சொ சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நாம் தமிழருடைய வளர்ச்சி என்பது ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் மிகப்பெரிய பேரிடியாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம வாக்கு சேகரிக்கும் பொழுது நம்ம மைக்கு சின்னத்துக்கு வாக்கு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவங்க வந்து உறுதியா இந்த முறை மைக்கு சின்னத்துக்கு தான் வாக்கு செலுத்துவோம் அப்படின்னு சொல்லி நம்மளை உற்சாகப்படுத்தினதா இருக்கட்டும். அது போன்று நிறைய இடங்கள்ல நம்ம வாக்கு சே கேட்கறதுக்கு முன்னாடியே மைக்கு சின்னம் போய் சேர்ந்திருக்கு அப்படின்னா சீமானவர்களுக்கு இந்த தேர்தலில் என்ன சின்னம் கிடைக்க போகுது, நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தேர்தலில் என்ன சின்னம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சிந்திக்க துவங்கி விட்டார்கள் என்பதுதான் இதுல தெரியுது. அதாவது நாம் தமிழர் உறவுகளுடைய உழைப்பு என்பது அது வந்து ஒரு வார்த்தையில சொல்லி முடிக்க முடியாதது. மிக கடினமான உழைப்பை வந்து இந்த தேர்தலில் வந்து செஞ்சிருந்தாங்க. ஒவ்வொரு தேர்தலையும் கடினமா உழைக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி தான். மக்களை போய் நேருக்கு நேர் சென்று வாக்கு கேட்கிற ஒரே கட்சி பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி தான். அதுவும் இந்த தேர்தலில் மிக கடின உழைப்பு, பசி மறந்து, தூக்கம் மறந்து, குளிர் மறந்து, வெயில், கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் நாம் தமிழர் உறவுகள் வந்து வாக்கு சேகரிச்சாங்க. நானும் இந்த தேர்தலில் களப்பணி ஆற்றிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் வரலாற்றுல மற்ற தேர்தல்களை மாதிரி கடந்து போக முடியாது. எத்தனை காலம் கழித்தாலும் இந்த தேர்தல் வந்து பேசப்படும் பொருளாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் தான் நாம் தமிழர் கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உருவெடுத்திருக்கிறது. நாம் தமிழருடைய வரலாறு சொல்லப்படும் போதெல்லாம் இந்த தேர்தல் வந்து நினைவுகூரப்பட்டு கொண்டிருக்கும். இந்த தேர்தலுடைய உழைத்த சொந்தங்களுடைய அந்த உழைப்பு வந்து பேசப்பட்டு கொண்டே இருக்கும். இந்த தேர்தலில் வந்து நான் வாக்கு சாவடி முகவராக பணியாற்றியதும் வாக்கு என்னும் மையத்துல முகவரா பணிய பணியாற்றுறதை நினைத்து ரொம்ப பெருமைப்படுறேன். அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை தடுத்து விடலாம் என்று நினைத்தவர்களுக்கு நாம் தமிழர் உறவுகள் மட்டுமல்ல, தமிழக மக்களும் மிகப்பெரிய சம்மட்டி அடியை கொடுத்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது இது பாத்தீங்க அப்படின்னா ஆளும் கட்சியினுடைய பணபலம், படைபலம், எதிர்கட்சியினுடைய பணபலம், படைபலம் இதையெல்லாம் கடந்து எதிரிகள் துரோகிகளுடைய அந்த சதியை முறித்து அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக நாம் தமிழர் உருவாகி இருக்கிறது என்பது வந்து ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இருபத்தைந்து ஆண்டு காலமாக கட்சி நடத்துகிற நம்முடைய அண்ணன் செந்து தொல் திருமாவளவன் அவர்கள், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களே இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து இந்த தேர்தலில் தான் அவங்க கட்சியும் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கு. இதுல பாத்தீங்க அப்படின்னா அவங்க கூட்டணி வைக்காம தேர்தலையே சந்திச்சது கிடையாது. அவங்க வந்து மாநில கட்சியா உருவாகி இருக்கிறதுக்கும் நாம் தமிழர் கட்சி மாநில கட்சியா உருவாகி உருவாகி இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அதாவது எந்த கட்சியினுடையுமே கூட்டணி சேராமல் தனியாக மக்களை சந்தித்து திராணியோடு மக்களை மக்கள் மனங்களை வென்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவெடுத்திருக்கிறது. அதாவது ஆளுங்கட்சியோட துணை இல்லாமல், எதிர்கட்சிகளுடைய துணை இல்லாமல், கூட்டணி தலைவர்களுடைய துணை இல்லாமல், கூட்டணி கட்சிகளுடைய துணை இல்லாமல், எந்த ஒரு துணை இல்லாமல் மக்களை மட்டுமே நம்பி மக்கள் மனங்களை வென்று நாம் தமிழர் கட்சி வந்து மாநில கட்சியா அவதரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்டம் தொடங்கி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்டம் வேற லெவல்ல இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக சட்டப்பேரவையில் வெற்றியை நோக்கி நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக பயணிக்கும். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை வேறொரு காணொலியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபு.